தந்தை அவர்களுக்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட்டது. ரெண்டாம் நாளிலேயே அவருக்கு விக்கல் வந்துவிட்டது. ஆனாலும் நிற்கல. நாகேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து தகப்பனாருக்கு சாந்தி கொடுத்தார். நண்பர் ஒருவர் கோயம்புத்தூர் CIT கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர். அவர் வந்து உங்கள் பேஷண்ட்ஸுக்கு வேதாத்ரி மகரிஷியினுடைய பயிற்சிகளை கொடுத்து அது எப்படி நல்லாகுது அப்படிங்கிற ஒரு ஸ்டடி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். இது மருத்துவ மாணவனாக இருந்த எனக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குது. மகரிஷி அவர்கள் வந்து எனக்கு ஆகினை தீட்சை கொடுத்தார். இந்த ஆகினை தீட்சை கொடுத்ததில் டச் கொடுத்துட்டு ஏதாவது தெரியுதா அப்படின்னார். இல்லை. திரும்பியும் ஒரு தடவை டச் கொடுத்தார். ஒன்றுமே தெரியல சாமி அப்படின்னு. செஞ்சுக்கிட்டே வாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. இது என்னடா சாமி சமாளிக்கிறார் போல் இருக்குதே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடன் எனக்கு ஏற்பட்ட சந்திப்பு அனுபவங்கள் சற்று வித்தியாசமானவை. அவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகரிஷி அவர்கள் என்னுடைய தந்தைக்கே குருவாக இருந்தார். மகரிஷியிடம் என் தந்தை தியான பயிற்சிகளில் பெற்றிருந்தார். அவர் அடிக்கடி கோவைக்கு மகரிஷி வரும்போதெல்லாம் சென்று வருவது வழக்கம். இந்த நிலையிலே நான் மருத்துவக் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தேன் மாணவனாக. தந்தை அவர்களுக்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட்டது. அந்த காய்ச்சல் ஏற்பட்ட ரெண்டாம் நாளிலேயே அவருக்கு விக்கல் வந்துவிட்டது. இந்த விக்கலுக்கு மருந்துகள் கொடுத்தும் அது நிற்கவில்லை. அப்போது நிறைய கை மருந்துகளெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, ஆனாலும் நிற்கலை. அப்போது இந்த தவத்தில் தவ மையம் அங்கே நடத்திட்டு இருந்த நாகேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து தகப்பனாருக்கு சாந்தி கொடுத்தார். சாந்தி கொடுத்த உடனே விக்கல் நின்றுடுச்சு. ஸோ இதுதான் மனவளக்கலை பயிற்சிகளோடு எனக்கு ஏற்பட்ட முதல் என்கவுண்டர்.
அதில் சரி அப்படின்னு சொல்லி இது எப்படி வந்தது என்ன அப்படின்று அவர்களிடம் நாகேந்திரன் ஐயா ஆசிரியரிடம் கேட்டேன். அப்போது அவர் வந்து இந்த மாதிரி ஆகினை துரியம் இதெல்லாம் செய்யும் பொழுது தலையில் ஃபோக்கஸ் ஆகிறது, எனர்ஜி அக்யூமுலேட்ஸ் தேர். ஆனால் அது இந்த சிலருக்கு உடல் சரியில்லாத போது இந்த மாதிரி விக்கலாகவும் வரலாம் அப்படின்னு நினச்சி நான் அதை இறக்கி வச்சேன். வச்ச உடனே சரியாக போச்சு அப்படின்னு சொன்னார். இது மருத்துவ மாணவனாக இருந்த எனக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குது, இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ இருந்து மகரிஷியினுடைய பயிற்சிகளில் ஏதோ இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நாட்கள் சென்றன. நான் மருத்துவமனை நடத்திட்டு இருந்தேன், வாசவி மருத்துவமனை அப்படிங்கிற இதில் கோவை பெரிய கடை வீதியில். அப்போது மகரிஷியை பார்த்து பேசி எல்லாம் இருந்தபோது என்னுடைய நண்பர் ஒருவர் கோயம்புத்தூர் சிஐடி கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர். அவர் வந்து டாக்டர், நாம் உங்கள் பேஷண்ட்ஸுக்கு வேதாத்ரி மகரிஷியினுடைய பயிற்சிகளை கொடுத்து அது எப்படி நல்லாகுது அப்படிங்கிற ஒரு ஸ்டடி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். இது என்னடா, கொஞ்ச நாள் முன்னாடி தான் மகரிஷியை பயிற்சிகளை பற்றி கேட்டோம், ஆனால் இப்போது அவர் வந்து ஸ்டடி பண்ணலான்னு சொல்கிறாரே. அப்போது மருத்துவமனையில் ஒரு தவ மையம் நடந்துகிட்ருக்குது, 80ல் நினைக்கிறேன். அப்போது மகரிஷி அவர்களை எனக்கு தெரியாது, அந்த பயிற்சிகளை நான் எடுத்ததில்லை, அது எப்படி நான் என்னுடைய பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லையே அப்படின்னு. அப்போ நீங்கள் வாங்க வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. அப்போது மகரிஷி அவர்களை நேராக கோவையில் முகாமிட்டிருந்தார். அப்போ இருந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் அங்கே அவர் சந்திக்க ஏற்பாடாச்சு. காலையில் ஒரு 10 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே மகரிஷி ஹோட்டலுக்கு வெளியே ஒரு கார் ஷெட்டு போல் ஒரு இருந்தது, அதில் இருந்தார். அப்போது மருத்துவர்னு என்னை அறிமுகம் பண்ணார். அப்போ நான் வெங்கட்ரங்கையன் ஐயா அவர்களுடைய சன் நான், இந்த விக்கல் அனுபவத்தை பற்றியும் அவர் கூட சாமி கூட டிஸ்கஸ் பண்ணேன். சரி, ரொம்ப சந்தோஷம், வாங்க அப்படின்னு சொல்லி, இப்போ தவம் எடுத்துக்கிறீங்களா? சரி அப்படின்னு சொல்லி. அந்த அனுபவமே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மகரிஷி அவர்கள் வந்து எனக்கு ஆகினை தீட்சை கொடுத்தார். இந்த ஆகினை தீட்சை கொடுத்ததில் டச் கொடுத்துட்டு ஏதாவது தெரியுதா அப்படின்னாரு. சாமி என்ன தெரியுதோ அதை சொல்கிறதா இல்லை நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே கேட்டேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ சொல்லுங்கள். அப்போது தப்பில்லைங்களே சாமி. ரைட், சரிதான் அப்படின்னாரு. அப்போது ஃபீல் பண்ணிங்களா? இல்லை. திரும்பியும் ஒரு தடவை டச் கொடுத்தார். அப்போது கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னாரு. ஒன்றுமே தெரியல சாமி அப்படின்னு. இப்போது இந்த மாதிரி ஒரு 3-4 முறைகள் டச் கொடுக்கவும் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னும். அப்புறம் சாமி சொன்னார், இது செஞ்சுக்கிட்டே வாங்க, அப்போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. இது என்னடா சாமி சமாளிக்கிறார் போல் இருக்குதே அப்படின்னு சொல்லி இருந்தது. அப்போது எனக்கு சாமிஜியோட பழக்கம் இல்லாததுனால, முதல் அறிமுகமானதுனால நான் ஃப்ரீயாக மருத்துவன் அப்படிங்கிற வேறு இன்ட்ரொடக்ஷன் இருந்ததுனால நான் தெரியல தெரியல அப்படின்னு சொன்னேன். எனக்கு வாஸ்தவமாகவே ஒன்றும் தெரியவும் இல்லை. அப்புறம் சரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னாரு. நாள் பட நாள் பட தெரியும் அப்படின்னு சொல்லி சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது என்னுடைய முதல் சந்திப்பு. எனக்கு சற்று ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் அவருக்கு என்ன நினச்சிருப்பார் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் ஒரு தவமையம் மருத்துவமனையிலேயே நடக்கிறதுனால அதில் இந்த காயக்கல்பத்தை பற்றியும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது 82லன்னு நினைக்கிறேன். அந்த கோவை அன்னபூர்ணா கலையரங்கத்தில் மகரிஷி முதல் முறையாக காயக்கல்ப பயிற்சியை பற்றி சொல்கிறார். அதில் நானும் போயிருந்தேன். போன உடனே வரவழைச்சி, நீங்கள் மத்தியானம் மருத்துவ ரீதியாக இந்த காயக்கல்பத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னார். எனக்கு காயக்கல்பத்தை பற்றியே ஜாஸ்தி தெரியாது. ஆனாலும் அந்த நேரத்தில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஆஃப்டர்நூன் செஷனில் நான் ஒரு மணி நேரத்துக்கும் மேலே இந்த உடல் இயக்கங்களை பற்றி சொல்லி, அவர் அனாட்டமி ஃபிசியாலஜி எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த உடல் அமைப்பு அதில் எப்படி இயங்குது அப்படிங்கிறதும், தவம் கொடுக்கறதுல என்ன ஆகுது அப்படிங்கிறத பாசிபிளாகவும் சொல்லிட்டு, இந்த காயக்கல்பத்தில் சொன்னதை வச்சுக்கிட்டு இந்த வித்து சக்தியை ஓஜஸ் ஆற்றலாக மாற்றி இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அது செஞ்சதில் எனக்கு பட்டது, இது உடலுக்கு வெளியிலிருந்து ஒன்றும் இல்லை, அந்நியமாக ஒன்றும் இல்லை, உடலிருந்தே வர்றது தான். அதனால் பக்க விளைவு அப்படிங்கிறது ஒன்றும் வராது. நம்ம சரியாக செய்யலைன்னா விளைவு மாத்திரம் வராமல் வேணால் போகலாம் அப்படிங்கிற ஒரு விதத்தில் இருந்தது. அது நான் காயக்கல்பத்தை பற்றி சொன்னது எனக்கு முதல் அனுபவம். yoga குரூப்பில் ஒன்றும் தெரியாமல் காயக்கல்பத்தை பற்றி பேசினது ஒரு புது அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் புக்கை வாங்கி படிக்கவும் ஆரம்பித்தேன். இந்த வகையில் இந்த ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேதபுரி ஐயா வந்தார். வேதபுரி ஐயாவை பற்றியும் இந்த இடத்துல சொல்லணும். கோவைக்கு மகரிஷி வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் 2 பேர். ஒருத்தர் இருசுப்பிள்ளை ஐயா, இன்னொருத்தர் வேதபுரி ஐயா. இருசுப்பிள்ளை ஐயா ஒரு தமிழ் பேராசிரியர், ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர். நிறைய அவர் ஆன்மீக ராமாயணத்தை பற்றி சொல்லுவார், மகாபாரதத்தை பற்றி சொல்லுவார், கீதையை பற்றி சொல்லுவார், வள்ளலாரை பற்றி சொல்லுவார். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுல அவர் மகரிஷியோட இருசுப்பிள்ளை ஐயா எனக்கு தமிழ் ஆசிரியராக பியூசிலையும் பிஎஸ்சிலையும் இருந்தார். 4 வருட அனுபவம் அவர் கூட இருந்தது. மேலும் அவர் என்னுடைய சிஸ்டரோட ஹஸ்பண்ட், அவருக்கு ஒரே ஊர்க்காரங்க. அதனால் இருசுப்பிள்ளை ஐயா கூட எனக்கு பழக்கம் ஜாஸ்தியாக இருந்தது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோன்னா என்னை மருத்துவக் கல்லூரிக்கு அட்மிஷனுக்கு கூட்டிகிட்டு போனதே இருசுப்பிள்ளை ஐயா தான். ஸோ அந்த வகையில் அவர் மகரிஷியோடு மிகவும் நெருக்கமாகவும் கோவையில் அவருடைய இயக்கம் வளருவதற்கும் மிகவும் உதவியாக இருந்தார். வேதபுரி ஐயாவும் அதே மாதிரி இருந்தார். இவங்க 2 பேருமே நிறைய ஆன்மீக குருக்களை, தலைவர்களை கோவைக்கு அறிமுகப்படுத்தினவங்க. நிறைய இயக்கங்கள் அவர்களால் வளர்ந்தது. சரி, அதே போல் இதுவும் வளரும் அப்படின்னு சொல்லி நினச்சது. இந்த பயிற்சி நம்ம மருத்துவமனையில் இருந்த தவ மைய, அப்போது அது அறக்கட்டளையாக இருந்தது. இந்த அறக்கட்டளையில் இந்த ரிசர்ச் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் பண்ணி பார்த்தது. அதில் ரிசல்ட்டும் நன்றாக என்கரேஜிங்காக இருந்தது.
கீழே என்னை பார்க்குறதுக்கு பேஷண்ட்ஸ் வருவாங்க, மாடி மேலே மன்றம் இருக்குது, அங்கே அனுப்பிச்சிடுவேன், அவங்க போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது என்கரேஜிங்காக இருந்தது. அதனால் சரி நம்ம ரிசர்ச் ஸ்டடியாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தது. அப்போது அந்த சமயத்தில் மகரிஷி அவர்கள் கோவையில் ராஜவீதியில் ஒரு அறக்கட்டளை துவக்கிறதுக்கு வந்திருந்தார். அப்போது இந்த மாதிரி வேதபுரி ஐயா கேட்குறாங்க, நானும் சரின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மகரிஷிக்கிட்ட சொல்லிட்டு, அவர் இன்னும் கொஞ்சம் நீங்கள்லாம் மருத்துவர்களெல்லாம் இதையெல்லாம் சோதித்து சொன்னால் தான் மக்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவமனைக்கு வருவதற்கு ஒரு தேதியும் குறிச்சிக்கிட்டோம்.